நாம தான் உலகத்தினுடைய யங்கஸ்ட் நாடு. நம்முடைய சராசரி வயது பாருங்க 36, இப்படிலாம் நம்ம பேசுறோம். ஆனா சாதாரணமா ஒரு வண்டியை கரெக்டான இடத்துல கரெக்டா ஓட்டிட்டு போகணும், டிராஃபிக் ரூல்ஸை மதிக்கணும், எங்க வண்டியை ஸ்லோ பண்ணணுமோ ஸ்லோ பண்ணணும், ஸ்பீட் லிமிட்டை தாண்டக்கூடாது, வண்டி மெயின்டெனன்ஸ் பக்காவா வச்சிருக்கணும், லாரி ஓட்டுறவங்க 8 மணி நேரத்துக்கு மேல ஓட்டக்கூடாது, பஸ் டிரைவர்ஸ் கரெக்டாக ஓட்டணும், கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸஸ் அடிக்கடி இப்போ ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கு, மெயின்டெனன்ஸ் சரியா பார்த்து வைக்கணும். 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பஸ் போகுது, டயர் வெடிக்குது, அந்த பஸ் இங்கிருந்து அப்படியே தாண்டி அந்த பக்கம் போகுது, ஆப்போசிட்ல வந்து கார்ல போய் அடிக்கிறாங்க, 9 பேர் இறக்குறாங்க. 4 நாட்களுக்கு முன்பு சிவகங்கை பகுதியில். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அடிப்படையில் நம்ம கிட்ட தலைமை பண்பு எங்க? Where is our leadership quality? Leadership குவாலிட்டினா பெரிய பெரிய விஷயத்தை மட்டும்தான் பேசுறோம். ஒரு வண்டி ஓட்டுறவங்களுக்கு காமன் சென்ஸ், டிரைவ் பண்றவங்களுக்கு காமன் சென்ஸ், ஒரு அரசு ஓட்டுநர் அவருடைய கடமை, அரசாங்க வருமானம் பெறவர் பிரவுன் ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்க, வண்டியில் உட்காரும் பொழுது மெயின்டெனன்ஸ் சரியா இருக்கா, வண்டி கரெக்டா இருக்கா, இல்ல நான் ஓட்ட மாட்டேன், இந்த வண்டி மெயின்டெனன்ஸ்ல நான் ஓட்ட மாட்டேன், டயர் நீ மாத்தி 4 வருஷம் ஆகுது, டயர் சரியில்லை ஓட்ட மாட்டேன் சொல்லக்கூடிய தலைமை பண்பு. இன்னைக்கு நம்முடைய லீடர்ஷிப் என்பது அடிப்படையில் எதிர்பார்க்கிறோம். At the grass roots level India needs லீடர்ஷிப்புங்க. India doesn't need leadership at the top level. Prime minister போதும், ஒரு பிரைம் மினிஸ்டர் நமக்கு போதுங்க, இத்தனை பிசினஸ் மேன் போதும். அடிப்படையில் நமக்கு லீடர்ஷிப் இல்லை. அது அடிப்படையில் லீடர்ஷிப் இல்லாதனால தவறு செய்யாதவங்க எல்லாம் இன்னைக்கு சாவறாங்க. காலையில வீட்டுல குழந்தைகளுக்கு பை பை காமிச்சிட்டு டாட்டா காமிச்சிட்டு நான் போயிட்டு அப்பா எனக்கு இன்னைக்கு சாக்லேட்டோ ஸ்வீட்டோ வாங்கிட்டு வருவாங்கன்னு குழந்தை நின்று கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு 460 பேர் வீட்டுக்கு இன்னைக்கு போக மாட்டாங்க. நாம இன்னைக்கு ஒரு பிசினஸ் புக்கை திறந்தோம் அப்படின்னா பெரிய பெரிய பிசினஸ் செஞ்சவங்க தான் இன்னைக்கு லீடர்ஷிப்பா இருக்காங்களோ தவிர மாதா அமிர்தானந்தமாய் அம்மாவர் போன்றவர்கள் லீடர்ஷிப்பாவே இல்லை. அவங்க லீடராகவே நம்ம காட்டுறது இல்லை. காரணம், இன்னைக்கு வாழ்க்கையை ஒருத்தர் சுருக்கி வாழ்ந்தாங்கன்னா அவங்க லீடர் கிடையாது. இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தாங்கன்னா அவங்க லீடர் கிடையாது. அவங்க இயற்கையினுடைய சிறிய வளத்தெடுத்து வாழ்ந்தாங்கன்னா லீடர் கிடையாது. பிரைவேட் ஜெட்ல வர்றாங்க அவங்க லீடர். ஒரு 1000 கோடி ரூபாய் பெருமானமான நிறுவனத்தை நடத்துறாங்க அவங்க லீடர். இதை நம்ம குழந்தைகிட்ட உடைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. தலைமை பண்பு என்பது அடிப்படையில அடுத்த மனிதர்களை பார்த்து அவர்களோடு இருந்து நமக்கு எவ்வளவு தேவையோ அதோடு வாழ்ந்து நாம் நன்றாக இந்த உலகத்திலே பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தை கிடைக்கக்கூடிய 50 ஆண்டுகளை ஆக்கப்பூர்வமான 50 ஆண்டுகளாக மாற்றுவதற்கு முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிறது தலைமை பண்பினுடைய அடிப்படை இலக்கணம். இதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும்.